அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, திங்கள் கிழமை, ஜூலை மாதம் குரோதி ஆண்டு ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, குறள் நூற்றி எழுபத்தி ஏழு. வேண்டற்க வெக்கியாமாக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிதாம் பயன். தெளிவுரை: மற்றவருடைய பொருளை கவர விரும்புவதால் சேரும் ஆக்கத்தை விரும்பாமல் இருக்க வேண்டும். அது பயனளிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அரசு வழி ஆதாயம் இருக்கும். நீங்கள் புதுப்பிக்க கொடுத்த அரசு ஆவணங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தையின் தொழிலை எடுத்து நடத்தும் வாய்ப்பு ஏற்படும். இன்று சுற்றி உள்ளவர்களை அடக்கி ஆளும் சூழல் ஏற்படும். அப்பாவின் உடல்நலக்குறைவினால் மொத்த குடும்பமும் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர் சொன்னதால் அம்மா கடன் வாங்கி அப்பாவை காப்பாற்றும் சூழல் இன்று. அலங்காரம் மிகவும் விரும்பும் பெண்கள் இன்று அழகு நிலையங்களுக்கு சென்று உங்களை அழகுபடுத்திக் கொள்வீர்கள். மருத்துவ மேல் படிப்பு படிக்க வெளிநாடு செல்ல வேண்டும். உங்கள் அத்தை பொருளுதவி செய்வார். அதற்கு சகோதரியும் அம்மாவும் அப்பாவை சமாதானப்படுத்துவார்கள். எப்படியும் வெளிநாட்டு கனவு பலிதமாகும் நாள் இன்று. சிறுபிள்ளைத்தனமான குணங்களும் வெளிப்படும் இன்று உங்களிடம். உங்களுக்காக அல்லது உங்கள் நண்பர்களின் விஷயமாக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் செல்வீர்கள் என்று. ஆக மொத்தம் இன்று எப்பொழுதும் டென்ஷன் நிறைந்துதான் காணப்படுவீர்கள். உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். அரசியல் ஆர்வம் உள்ள நீங்கள் எல்லா இடங்களிலும் தான் பெரிய ஆள் என்பதை நிரூபிக்க நினைத்து முயற்சிகளையும் எடுப்பீர்கள். ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைத்து நஷ்டம் ஏற்படும். இன்று பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் கூட நீங்கள் எடுக்கக்கூடாது. வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வீட்டு பத்திரம் வழியாக சிக்கல் இருக்கும். சிலர் வங்கியில் கடன் வாங்கி வீடு கட்டி இருப்பீர்கள். அவர்களால் சரியான தவணையை கட்ட முடியாமல் சிலரின் வீடு சட்ட சிக்கலை சந்திக்கும். இன்று சிலர் வாடகைக்கு விடும் நோக்கத்தோடு வீடு வாங்குவீர்கள். சிலர் இருக்கும் வீட்டை வாடகைக்கு விடுவதற்கு முயற்சி செய்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பணம் கையாடல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். இன்று வலிப்பு, பேசும் திறன், கேட்கும் திறன் குறைபாடு, உடல் இளைத்தல், ஆணி நோய்கள், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, மூர்த்தி, கிருஷ்ணன், லிங்கமித்ரன், அருணன், ஆதவன், ஆதித்யன், பருதி, வெண்மதி, மனோ, சசி, காயத்ரி, அழகு, சிந்து, ரஜினி, பிறை போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி, கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், உயர்கல்வி நிறுவனங்கள், வங்கிகள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் பாகற்காய், கோவக்காய், வெந்தயக்கீரை, வாழைப்பூ இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பழங்களில் திராட்சை எடுத்துக்கொள்வீர்கள். இன்று மூங்கிலில் செய்த பொருட்கள் வாங்குவீர்கள். இன்று வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.